இது Honorable Message.
இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் ரமலான் மாதம் தோராயமாக பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தொடங்கி மார்ச் பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதி ஈகை திருநாளுடன் ஈதல் ஃபிட்டர் நிறைவடைய வாய்ப்புள்ளது. பிறை தெரிவதைப் பொறுத்து இது மாறுபடும். ரமலானை வரவேற்க ஐந்து எளிய வழிகள். புனித மாதத்தை வெறும் நோன்போடு மட்டும் நிறுத்தாமல் மனதளவிலும் உடலளவிலும் தயார் செய்வது அவசியம். ஒன்று. மனரீதியான தயார்நிலை, மென்டல் பிரிப்பரேஷன். நிய்யத் எண்ணம். இந்த ரமலானை வெறும் சடங்காக பார்க்காமல் ஒரு மாற்றத்திற்கான தொடக்கமாக கருதுங்கள். நான் இறைவனுக்காகவும் என் குணத்தை மேம்படுத்தவும் நோன்பு நோற்பேன் என்ற உறுதியான எண்ணத்தை இப்போதே வளர்த்துக் கொள்ளுங்கள். இரண்டு. ஷஃபான் மாதத்தில் பயிற்சி. ரமலான் வருவதற்கு முன்னரே தற்போதுள்ள ஷஃபான் மாதத்தில் அவ்வப்போது சுன்னத்தான நோன்புகளை வைப்பதன் மூலம் திடீரென வரும் பசி மற்றும் தாகத்தை உடல் தாங்கும் வகையில் பழகிக் கொள்ளலாம். மூன்று. நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். தொழுகை மற்றும் குரான். வேலைப்பளுவுக்கு நடுவிலும் ஐவேளை தொழுகை மற்றும் குரான் ஓதுவதற்கு தனி நேரத்தை ஒதுக்குங்கள். தூக்கம், சஹர். அதிகாலை உணவு நேரத்தில் எழுவதற்கு வசதியாக இரவில் சீக்கிரம் உறங்கும் பழக்கத்தை இப்போதே தொடங்குங்கள். நான்கு. ஆரோக்கியமான உணவு முறை. சத்தான சஹர். நோன்பு நேரத்தில் சோர்வடையாமல் இருக்க சஹர் உணவில் புரதம் மற்றும் நார்ச்சத்து ஃபைபர் நிறைந்த உணவுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். மிதமான இஃப்தார். நோன்பு திறக்கும்போது அதிக எண்ணெய் பலகாரங்களை தவிர்த்து பேரிச்சம்பழம் மற்றும் பழச்சாறுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். ஐந்து. தர்மம் மற்றும் நற்பண்புகள். ரமலான் ஈகையின் மாதம். உங்களால் முடிந்த அளவு ஏழை எளியவர்களுக்கு ஜகாத் மற்றும் சதகா தர்மம் வழங்குங்கள். கோபம், புறம் பேசுதல் போன்ற தீய பழக்கங்களிலிருந்து விலகி இன்முகத்துடன் மக்களிடம் பழகுவதை பயிற்சியாக கொள்ளுங்கள். முக்கிய குறிப்பு: இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி மாதத்தில் ஓரளவு மிதமான வானிலை இருக்கும் என்பதால் நோன்பு நோற்பது உடல் ரீதியாக கடந்த ஆண்டுகளை விட சற்று எளிதாக இருக்கலாம். இந்த ரமலான் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளும் மன நிம்மதியும் கிடைக்க வாழ்த்துகிறேன். உங்களுக்கு.